ஹாய்ங்க, இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸில் ஒருத்தன் பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை வந்து அவனே செய்வான்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இருந்த ஸ்கூல்ல எல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் செய்ய சொல்லியிருந்தோம். கொஞ்சம் களிமண் வந்து நம்மளுது ரொம்ப கொல கொலன்னு தாங்க கிடச்சிச்சு, கரெக்டான டெக்ஸ்சரில் கிடைக்கல. இருந்தாலும் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது வந்து அவன் ஃபஸ்ட் நாள் செஞ்ச சிலை. இது சூப்பராக வந்துருந்துச்சு. சைஸும் கொஞ்சம் பெருசாகவே செஞ்சுருந்தான். நைட் நாங்கள் மழை வந்துடும்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்து கொண்டு போய் வச்சு அப்புறம் என்னாச்சுன்னா காயாம விட்டுருச்சுங்க. அதனால் கீழே விழுந்து சாஞ்சிருச்சு. மறுபடியும் வந்து அதவே ஆல்ட்ரு பண்ணி இன்னொரு சின்ன சிலையாக செஞ்சான். அவ்வளோ ஒரு அழகாக செஞ்சுருந்தான். சரி, அவன் பங்குக்கு அவன் செஞ்சுட்டான், நம்ம போய் பூ பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் அந்த தம்பி எல்லாருமே போய் விநாயகருக்கு தேவையான பூக்கள், அதாவது நம்ம வீட்டு பக்கத்துலேயே இன்னொரு விநாயகர் இருக்காங்க, அவருக்கும் சேர்த்தி பூக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா போய் முன்னாடி நாள் ஈவினிங் வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இவங்க முன்னாடி நாள் நைட்டே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுட்டான். அவனால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுனா உண்மையாலுமே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அவன் வயசுக்கு அவன் பண்ணதை தகுந்து பார்க்கும் பொழுது. அதுக்கடுத்து இதை போய் ஆல்ரெடி நம்ம விநாயகர் இருக்க கோவில்லையே கொண்டு போய் இந்த சிலையை வச்சு பூஜை பண்ணி கரைக்கிற விநாயகர் எங்கே இருக்கோ அதே கோவிலில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அவங்க டெய்லி பூசை போட்டு அவங்க கரைக்கிறப்ப எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் இருக்கிறாரு அவர்.